மாறில்லாதமா கருணை வெள்ளமே வந்து முன்னின் மலர்கொள் தாளினை வேறில்லா பத பரிசு பெற்ற மெய்மை என்பரும் மெய்மை மேவினார்.
ஈரில்லாத நீ எளியாகி வந்து ஒளிசை மானுடம் ஆக நோக்கியும் ஈரில்லாத நெஞ்சே உடைய நாயினே கடைய நாயினே பட்ட கீர்மையே.
மையிலங்கனர் கன்னி பங்கனே வந்தனை பணி கொண்ட பின்மழம் கையிலங்கு போர் இன்னும் என்றலால் அரிய என்றுனை கருதுகின்றேன்.
மெய்யிலங்கு வெண் மேனியாய் மெய்மை அன்பர் மெய்மை மேவினார். பொய்யிலங்கனை புகுத விட்டு நீ போவதோ சொல்லாய் பொருத்தமாவதே.
பொருத்தமின்மையேன் பொய்மை உண்மையேன் போத என்றனை புரிந்து நோக்கவும் வருத்தமின்மையேன் வஞ்சம் உண்மையேன் மாண்டிலன் மலர் கமல பாதமே.
அருந்தமேனியாய் அருளை அன்பரும் நீயும் அங்கிருந்து அருளி இங்கனை இறங்கினாய் முறையோ என்று பிரான் வம்மையே வினைக்கு இறுதி இல்லையே.
இல்லை நின் கழற்கு அன்பதென் கண்ணே ஏலும் ஏலும் குழலி பங்கனே கல்லை மென்கனி ஆக்கும் விச்சை கொண்டு என்னை நின் கழற்கு அன்பனாக்கினாய்.
இல்லை நின் கருணை எம்பிரான் ஏது கொண்டு நான் ஏது செய்யணும் வல்லையே எனக்கு இன்னும் உன் கடல் காட்டி மிகவும் அருள்வானதே.
வானநாதரும் அரியோநாதனே மறையில் ஈருமுன் தொடரோநாதனே ஏனை நாடரும் பெரியோநாதனே என்னை இனிதாய் ஆண்டு கொண்டவா.
உனை நாடகம் ஆடுவித்தவா உருகினான் உனை பருக வைத்தவா. ஞான நாடகம் ஆடுவித்தவா நைய வையகத்து உடைய வித்தையே.
வித்ததின்றியே விளைவு செய்குவாய் விண்ணும் மண்ணுக்கும் முழுதும் யாவையும் மைத்து வாங்குவாய் வஞ்சக பெரும் புலைய நினைவோன் கோயில் வாயிலே.
பிரியனாக்கினாய் பெரிய அன்பருக்கு உரியனாக்கினாய் தான் வளர்த்ததோர் நச்சு மாமரம் மாயிடும் கொளா நானும் அங்கனே உடையநாதனே.
உடையநாதனே போற்றி நின்னலார் பற்று மற்று எனக்கு ஆவதொன்று நீ உடையனோ பணி போற்றி உம்பரார் சம்பரபரா போற்றி யாரினோம்.
அடையனாயினேன் போற்றியன் பெரும் கருணையாளனே போற்றி என்னை அடியனாக்கினாய் போற்றியாரியும் அந்த மாயினாய் போற்றி அப்பனே.
அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தனே அரநகல்லூர்த்தேன் ஒப்பனே உனக்கு உரிய அன்பரில் உரிய நான் உன்னை பருக நின்றதோ.
சுகனே சுடர் முடியனே துணை யாழனே தொழும் பாதரை பின்னில் வைப்பனே என்னை வைப்பதோரால் நைய வையகத்து எங்கள் மன்னனே.
மன்னையம்பிரான் வருக என்கனே மாலும் நான் முகத்து ஒருவன் யாரினோம் முன்னையம்பிரான் வருக என்கனே முழுதும் யாவையோ இறுதி உற்ற நாள்.
பின்னையம்பிரான் வருக என் என்னை பெய்கழற் கலந்தாய் என் நாவினார். பன்னையம்பிரான் வருக என் என்னை பாவநாசனின் சீர்கள் பாடவே.
பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நெய்து உருகினக்கு நேக்கு ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து ஆட நின்கழல் போது நாயினேன்.
கூட வேண்டும் நான் போற்றி பொழு கூடு நீக்கனை போற்றி பொய்யலாம் வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருள் போற்றி நின்
விட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருள் போற்றி மெய்ய மெய்யனே. அருள் போற்றி மெய்ய மெய்யனே. அருள் போற்றி மெய்ய மெய்யனே. அருள் போற்றி நின் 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 மெய்ய மெய்யனே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்தில்லை மன்றினுள்ளானே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
போற்றி போற்றி.
வான்கலந்த மாணிக்க வாசக பெருமான் மலர் சேவடிகள் சற்குருநாதர் திருவடிகள் போற்றி அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
போற்றி போற்றி. போற்றி.
ஆப்போசிட்.
சிவத்தில் ஏழாவது திருப்பதிகம் திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் இல்ல அருட்பெரும் சோதியை பாட கேட்கையும் பால் தடங்கண் மாதேவலருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய்.
கேட்டலுமே விடுவிமை மறந்து போதாரமதியிலே நின்றும் புரண்டினன் ஏதேனுமாக கிடந்தாய் என்ன என்ன இதோ என் தோழி பரிசேலோ எம்பாவாய்.
பாசம் பரஞ்சோதிக்கு என் வாயாப்பதெல்லாம் பேசும்போது எப்போது இப்போதுதான் அமளிக்கு நேசம் முதல் தனையோ நேரிழையாய் நேரிழையி சீச்சே இவையோ சிலவோ விளையாடி.
ஏசும் இடமீதோ வினோத ஏற்றதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் ஏசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனா கண்டாயா ஆரேலோ எம்பாவாய்.
முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர்எழுந்து அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரே தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய் பத்துடைய ஈசன் பலரடியின் பாங்குடையே.
கையும் பொன்னை கேட்டு ஆட்கொண்டார் கொள்ளாதோ எத்தோழின் அன்புடைமை எல்லாம் அறியோமே. சித்தமழகிய பாடாரோ நம் சிவனை வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய்.
நகையாய் இன்னும் புலாந்தின்றோ வண்ண கிளி மொழியாய் எல்லாரும் வந்தாரோ என்னை கொடு உளவா சொல்லுவோம் கனவும் கண்ணை தூயின்றவமே காலத்தை போக்காதே.
எனக்கு ஒரு மருந்தை வேறழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்ளக்க நின்றுருக யாமாட்டும் நீயே வந்து என்னை குறையில் துயிலேலோர் எம்பாவாய்.
மலரிய நான் முகனோ காணாமலையினை நாம் போலறிவோம் என்று உள்ள பொக்கங்களே பேசும் பாலொரு தேன்வாய் படிரி கடைந்திரவாய் ஞானமே விண்ணே பிறவே அறிவறியான்.
நம்மை ஆட்கொண்டருளும் கோலாட்டும் சிலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் வான் ஏழை குழலி பரிசேலோர் எம்பாவாய்.
மானேனி மின்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றதும் நானே கோண திசை பெறராய் இன்னும் புலாந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான்.
தானே வந்தெம்மை தலையெல்லாம் கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர் உன்வாய் திறவாய் ஊனே உருவாய் உனக்கே உரும் எமக்கும் ஏனோக்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய்.
அன்னே இவையோம் சிலவோ பல அமரர் உனக்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனின்றே வாய் திறப்பாய் என்ன என்ன முன்னோ தீசேர் மெழுகு ஒப்பாய்.
என்னானை என்னரையன் இனமுதிகில்லோம் சுண்ணோக்கில் வெவ்வேறாம் இன்னும் துயில் உதியோ வண்ணஜ பேதையர் போல் வாரா கிடத்தியார் என்னை துயிலின் பரிசேலோர் எம்பாவாய்.
கோழி சிலம்ப சிலம்பு குருகு எங்கோ ஏகில் இயம்ப இயம்புவின் சங்கு எங்கோ கேகில் பரஞ்சோதி கேகில் பரங்கருணை கேகில் திருப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ.
வாழி திறந்தென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை அம்மாளும் எவ்வாறு மொழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனை பாடேலோர் எம்பாவாய்.
உன்னை பழம் பொருட்கும் முன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம்.
அன்னவரேயம் கணவர் ஆவாரவர் உகந்து சொன்ன பரிசே தொழுவாய் பணி செய்வோம் என்னவரையே எமக்கெப்போ நல்குதியே என்ன குறையும் இளையேலோர் எம்பாவாய்.
பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமல்ல போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒரு பால் திருமேனி ஒன்று அல்லன் வேத முதல் விண்ணோரோ மண்ணும் துதித்தாலோ.
போத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோயில் குலதரத்தன் கோயில் பினா பிள்ளையார் ஏதவன் ஊரேதவன் பேர் ஆயிரத்தாரா ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய்.
பொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன்கழல் பாடி ஐயா வழி அடியோம் வாங்கம் காணாரல் போல் செய்யாவெண் நீராடி செல்வா சிறு மருங்குள்.
ஐயா தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் மழையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய்.
ஆர்த்த பிறவி துயர்கடலாமார்த்தாடும் தீர்த்தனல் தில்லை சித்தம்பலத்தை தீயாடும் கூத்தன் வானோம் குவளையும் எல்லாமும் காத்தும் படைத்தோ கறந்தோ விளையாடி.
வார்த்தையும் பேசி வைத்தியவார்கழல்கள் ஆர்ப்பரம் செய்ய அணிகுழம்பில் வண்டார்ப்ப கூப்பிடடம் பொய்கை உடந்தையாம் பொற்பாதம் ஏத்தியில் துணை நீ ஆடேலோர் எம்பாவாய்.
பைக்குவளைக்கார் மலரால் செங்கமல பை போதால் அங்கங்குருகிடத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவார் வந்து சாதலினால் எங்கள் பிராட்டியும் எம்போனும் போன்று சென்று.
பொங்கு மடுவில் புழப்பாய்ந்து பாய்ந்து நாம் தங்கம் சிலம்ப சிலம்பும் கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குழையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய்.
காதா குழையாட பைம்பூங்கழலாட கோதை குழலாட வண்டி குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி.
சோதி திறம்பாடி சூர்கொன்றை பாடி ஆதி திறம்பாடி அந்த மாமா பாடி வேதித்த நன்மை வளர்த்தெடுத்த பெய்யவன் பாத திறம்பாடி ஆடேலோரெம்பாவாய்.
ஓரொரு கல் எம்பெருமான் என்று என்றென்னும் பெருமான் சீரொரு கல்வாய் ஓவார் சித்தம் களி கூர நீரொரு கல் ஓவ நெடுங்காரை கண் பணிப்ப பாரொரு கல் வந்தனையால் விண்ணோரை தான் பணியால்.
பித்தொருவராமாறும் ஆரொருவர் எவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வேதகத்தால் வாருருவ பூணுடையே வாயார நாம் பாடி ஏருருவ பூங்குழல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய்.
கடலை உருக்கி எழுந்துடையால் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையால் இட்டிடையின் மின்னி பொலிந்து எம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவம்.
என்ன சிலை உறவி நம் தம்மை ஆளுடையார் தன்னில் பிரிவில்லா எப்போமன் அன்பர்க்கு முன்னிலவை நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியார் மழையே
செங்கண் அவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பால் அதாயம் பொங்கும் உன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளே.
பாதம் தங்களும் தேவதனை அங்கணரத்தை அடியவர்கள் ஆரமுதே நங்கள் பெருமானை வாழிய திகழ மங்கைய பூங்குழல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய்.
அண்ணாமலையான், அண்ணாமலையான் அடிக்கமலோ சென்று இறைஞ்சோம் விண்ணோர் முடியேன் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவின் கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தலையில் தாமகல. அண்ணாமலையான் அடிக்கமலோ சென்று இறைஞ்சோம் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவின் கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தலையில் தாமகல.
அடியானாய் அடியாய் பிறன் குறித்தே விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார ஓரமாய் நின்றார்கள் பாடி பெண்ணே பூப்பதாண்டு ஆடேலோர் எம்பாவாய்.
உங்கையின் வீணை உனக்கே அடைக்கலம் என்று அஞ்சித்த பழஞ்சொல் புதுக்கும் மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கு ஒன்று உரைப்போங்கள் எம் பங்கை நின் நண்பர் அல்லாஹ் தேரற்காய்.
எந்தை உனக்கல்லாது எப்பணியும் செய்யத்த கங்குல் பகல் எம் கண் மற்றொன்றும் காணத்த இன்றைய பரிசே எமக்கென்போ நல்குதியே எங்கள் மாயிரு எமக்கேலோர் எம்பாவாய்.
போற்றி அருளுகனின் ஆகிய மாத மலர் போற்றி அருளுகனின் அந்த மக்கள் தடைகள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோட்டமும் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள்.
போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமிணையடிகள் போற்றிமால் நான்முகனும் காணாத பொன்னடியும் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய்.
போற்றியம் உய்ய ஆட்கொண்ட பொன்மலர்கள் போற்றிய மார்கழினே ஆடேலோ எம்பாவாய். போற்றிய மார்கழினே ஆடேலோ எம்பாவாய். போற்றிய மார்கழினே ஆடேலோ எம்பாவாய். போற்றிய மார்கழினே ஆடேலோ எம்பாவாய். அண்ணாமலையும் அண்ணா போற்றி. கலந்த மாணிக்க வாசக பெருமான் மலர் சேவடிகள்.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.